Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது கமலஹாசன் நடிப்பில் வெளியான இந்தியன் 2 மூவி. இந்த படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து சோனியா அகர்வால் நடிப்பில் ரிலீஸ் ஆன 7G movie. இந்த படத்தை அருண் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து மம்முட்டி நடிப்பில் ரிலீஸ் ஆன டர்போ மூவி. இந்த படத்தை வைசாக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி சோனிலிவ் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து ராவணலங்கா என்கிற தெலுங்கு மூவி. இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து சோலே தி ஸ்கிராப் ஷாப் என்கிற மலையாள மூவி. இந்த படத்துல அயன் ஆதி, தீப்தி ராஜேஷ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. அடுத்து பிர்காய் ஹஷின் தில்ருபா பார்ட் 2 ஹிந்தி மூவி. இந்த படத்துல டாப்ஸி லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து ஒன் பாஸ்ட் மூவ் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த படம் இந்த வாரம் ஆகஸ்ட் 8ஆம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.